முத்தமிழறிஞர் உலகத் தமிழர்கள் போற்றும் தலைவர் கலைஞர் அவர்களின் நினைவாஞ்சலி. மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பாமு முபாரக் அவர்களின் அறிக்கைக்கிணங்க உதகை நகராட்சி மார்க்கெட் வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு உதகை நகர கழக துணை செயலாளர் இச்சுபாய் தலைமையேற்றார். நகரமன்ற உறுப்பினரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான KA Mustafa, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் SM William, X மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் R Raghu, மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பழக்கடை முஜி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் AB Siddique, இளைஞர் அணி யாசர், பூக்கடை பாபு, பழக்கடை அனிஃபா, ஃபைசல், தம்பி சக்தி, பூக்கடை சேட், PNT மோகன், டெக்கரேஷன் சலீம், பர்கத்துல்லா, PSM Basheer, Riyaz Das, ஆம் ஆசிப் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே முஜினா இன்னொரு டைப் போட்டுருங்க.
அந்த பையன் வந்து எடுக்கும். வா ரியாஸ், இந்த வெளிநாட்டு கூட அவர் எடுக்கும்.
ஏன்னா எனக்கு தெரியாது. வீடியோ தானே?
வீடியோ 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 எடுத்தாலும் எடுக்க, போட்டோ எடுத்தாலும் எடுக்க.
போட்டோ வந்துடும்.